ரைட் ரைட் ரைட். அப்படியே மேலே ஏத்துங்க.
திருப்பூர் மாவட்டம் ஸ்ரீநகர் பகுதியில் அகில இந்திய வ உ சி பேரவை சார்பில் சுதந்திர போராட்ட வீரர் கப்பலோட்டிய தமிழன் தேசிய தலைவர் வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்கள் 153வது பிறந்த நாள் விழா நடைபெற்றது. இதில் சங்க தலைவர் பழ கடை முருகன், செயலாளர் நாச்சிமுத்து அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளராக அதிமுக திருப்பூர் வடக்கு தொகுதி MLA KN Vijayakumar, councillor Kanagaraj மற்றும் சங்க உறுப்பினர்கள் மற்றும் அப்பகுதி ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர்.
தாயின் மணிக்கொடி சொல்லுது ஜெய் ஹிந்த். தாயகம் காத்திட தன்னலம் போக்கிட சொல்லுக ஜெய் ஹிந்த். என் இந்திய தேசம் இது, ரத்தம் சிந்திய தேசம் இது. என்
மன்றத்தின் சார்பாக சால்வை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறார்கள். KN Vijayakumar MLA அவர்களுக்கு இப்பொழுது சால்வை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறார்கள். அதனைத் தொடர்ந்து சாந்தி பாலசுப்ரமணியம் அவர்களுக்கு சால்வை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறார்கள்.
இங்க பாருங்க.
இப்பொழுது MLA KN Vijayakumar அவர்கள் ஐயாவின் திருவுருவப்படத்தை அவர்களுக்கு மன்றத்தின் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறார். KN தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அப்புறம் எத்தனை மணிக்கு வர சொல்கிறோம், அத்தனை மணிக்கு பார்த்து.
வாங்கம்மா.
வண்ணம் பல வண்ணம் நம் எண்ணம் ஒன்றல்லோ, பறவைகள் பலவன்றோ வானம் ஒன்றன்றோ. தலைவாங்கிடும் தேசமடா எங்கள் ரத்தம் எங்கள் எங்கள்.
இங்க பாருங்க அப்படியே.